ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadi யில் வந்து நாளைக்கான எபிசோடில் குமரன் வந்து கங்காவுக்கு வந்து பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணிட்டார் இல்லையா? கங்கா வந்து எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு காம்படிஷனில் கலந்துக்கிட்டு நம்மளை வந்து பெருமையாக பேசுவார் அப்படின்னு சொல்லி கங்கா வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. விஜய் குமரன் வந்து அதை பண்ணிட்டார் இல்லையா? அதனால் வந்து கங்கா வந்து காவேரி கிட்ட சொல்லியிருப்பாங்க, அக்கா காவேரி, நான் வந்து மாமா வந்து என்னை இந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாருன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல, ஆனால் மாமாவுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட கங்கா வந்து சொல்லுவாங்க. என்னக்கா பண்ண போகிற சொல்லுக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அதாண்டி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏதாவது பண்ணலாக்கா, மாமா வந்து எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுமே, நீ என்ன பண்ண போறியோ சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்லுவாங்க. அதை என்ன பண்ண போகிறேன்னு தெரில, மைண்டுக்கு ஒன்றும் சரியாக இது ப பிடிபட மாட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதை வந்து காவேரி யோசனை பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க வீட்டில். அப்போ வந்துட்டு விஜய் வந்து கேட்பார், என்னாச்சு காவேரி டல்லாக உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா வந்து மாமாவுக்கு ஏதாவது பெருசாக கிஃப்ட் பண்ணணும், ஏதாவது ஒன்று சர்ப்ரைஸாக பண்ணணும்னு நினைக்கிறா, அது எப்படி பண்ணுறேன்னு அவளுக்கே குழப்பமா இருக்குது. நானும் யோசித்து பண்ணி யோசனை பண்ணி பார்க்குறேன், கிடைக்கவே மாட்டேங்குது, எந்த மாதிரி நீ பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, நம்ம வந்து நாளைக்கு குமரனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்வார். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நம்ம எல்லாம் அவரோட ஷூட் கதாநாயகன் ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கு இல்லையா, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூட்டிகிட்டு யமுனாலேருந்து நிவின்லேருந்து அப்புறம் அம்மா பாட்டி எல்லாருமே வந்து கதாநாயகன் ஷூட் பண்ணுற இடத்துக்கு விஜய் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. பயங்கர சர்ப்ரைஸ் ஆயிடுறாரு நம்மளோட குமரன். சூப்பரில் விஜய் மாசு. உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.